Dindigul அருகே ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த படிகலிங்கத்திற்கு ஆடி முதல் வெள்ளியை முன்னிட்டு உலக நன்மை வேண்டி பொதுமக்களின் திருக்கரங்களால் பாலாபிஷேகம் அகில இந்திய மகாசபா சார்பாக நடைபெற்றது. திண்டுக்கல்லில் அகில இந்திய இந்து மகாசபை நிறுவனர் சிஜி அவர்கள் தலைமையில் ஆடி முதல் வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு உலக நன்மை வேண்டி பழனி சாலை முருகபவனத்தில் அமைந்துள்ள காளியம்மன் கோவிலிலிருந்து நூற்றுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் பால்குடம் எடுத்து பழனி பைபாஸ் சாலை வழியாக மீனாட்சி நாயக்கன் பட்டியில் அமைந்துள்ள ஸ்ரீதேவி கருமாரியம்மன் ஆலயத்தில் வந்தடைந்தது. திருக்கோவிலில் அமைக்கப்பட்டிருந்த விழா மேடையில் ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த படிகலிங்கத்திற்கு பக்தர்கள் தங்களது திருக்கரங்களால் பாலாபிஷேகம் செய்தனர். நிகழ்ச்சியில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் நாகலட்சுமி, தேசிய துணைத் தலைவர் சுனில்குமார், தேசிய பொதுச் செயலாளர் ரங்கசாமி, தேசிய துணை பொதுச் செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி, தேசிய செயலாளர் சசிகுமார், தேசிய அமைப்புச் செயலாளர் சந்திரசேகரன், தேசிய ஒருங்கிணைப்பாளர் கோபிநாத் சித்தர், தமிழ்நாடு மாநில தலைவர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.